என்ன உங்க மகளை பார்த்த சந்தோஷத்துல பூரிச்சு போய் நிக்கிறீங்களா?
ஏன் பட்டு நீ வேற, நம்மளையவே இவ்வளவு தரக்குறைவா நடத்துறாங்க. பாவம் நம்ம மக வருஷமுள்ள அங்கதான் குப்பை கொட்டி ஆகணும். எனக்கு அதை நினைச்சு நினைச்சு ஒரு மாதிரியா மனசு கஷ்டமாகுது. பேசாம நம்ம மகளை நம்ம வீட்டோட கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாமா தோணுது. என்ன கஷ்டத்தோட கஷ்டமா என் மகளையும் வச்சு பாத்துக்க மாட்டேனா?
ஏங்க என்னதான் இருந்தாலும் கல்யாணம் பண்ணி போயிட்டா மாமியா வீட்டுல இருக்கிறதாங்க மரியாதை. நம்ம வீட்டுல இருந்தா ஊர் என்னங்க பேசும்?
ஏண்டி ஊருக்காக என் பிள்ளைய கஷ்டப்பட விட முடியுமா?
ஏங்க மாமியா அப்படி இப்படி இருந்தாலும் நம்ம மாப்பிள்ளை நல்லா தானங்க பாத்துக்கிறாரு நம்ம பொண்ணை. வேற என்னங்க வேணும்? எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் வீட்டுக்காரோட சப்போர்ட் இருந்தாவே போதுங்க. எந்த பொண்ணா இருந்தாலும் தைரியமா வீட்டுல இருப்பாங்க.
என் ஒரு பிள்ளையே இப்படி போய் கஷ்டப்படுது, மிச்சம் ரெண்டு பிள்ளைய நான் எப்படித்தான் கட்டி கொடுக்க போறேன்னு எனக்கே ஒண்ணும் புரியல. இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது தலையெல்லாம் கிறுகிறுன்னு சுத்திக்கிட்டு வருது பட்டு.
அப்பா இதெல்லாம் நினைச்சு நீங்களாம் கவலைப்படாதீங்க, நாங்க நல்லா இருப்போம்ப்பா. உங்களையும் கடைசி வரையும் நாங்க மூணு பேர் நல்லா பார்த்துப்போம்ப்பா. எதை நினைச்சும் கவலையே படாதீங்க. அக்காலாம் சந்தோஷமா தான் இருக்கா. அவங்க மாமியா தான் அப்படி இப்படி இருக்கும் போல. அக்கா கஷ்டப்பட்டா என்கிட்ட சொல்லியிருப்பாப்பா. அதெல்லாம் மாமா பார்த்துப்பாருப்பா, நீங்க கவலைப்படாதீங்கப்பா.
சரிடா தங்கங்களா. ச்சே, என் மகளுங்க எனக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு வளர்ந்துருச்சுங்க. சரிப்பட்டு இங்கேயே பிள்ளைய பார்த்துட்டு நில்லு, நான் டீ கீது வாங்கிட்டு வரேன். பிள்ளைங்களுக்கு பசிக்கும்ல. நம்ம வீட்டுல சாப்பிட்டது அங்கதான் நம்மளுக்கு எதுவும் தரலைல. ஏதாச்சும் திம்மண்ட போண்டா கீண்டா இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வரேன்.
அப்பா அதெல்லாம் வேணாம்ப்பா, நம்ம வீட்டில் போய் சாப்பிட்டுப்போம்ப்பா. நீங்க வாங்க போற நேரம் பஸ் வந்துருச்சுன்னா போச்சுப்பா. அப்புறம் இந்த பஸ்ஸை விட்டோம்னா நம்ம ஊருக்கு சாயங்காலம் தான் பஸ் இருக்குப்பா.
ஸ்னேகா, பஸ் வந்துச்சுன்னா அரை மணி நேரம் இங்கதான் நிக்கும். அதுக்கெல்லாம் அப்பா தான் இங்க இருக்க கடையில போய் வாங்கிட்டு வந்துடுறேன். அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேம்மா, நில்லுங்க.
சரிங்க, சீக்கிரமா வாங்க. என்ன பட்டு மாமி அக்கா, என்ன இந்த பக்கம்? ஐயய்யா இவளா, போச்சு போ. அத நாலடி கேட்கணும், நீ என்ன இந்த பக்கம்? நான் என் மகளை பார்த்துட்டு பஸ் ஸ்டாண்ட்ல நம்ம ஊருக்கு போறக்காண்டி பஸ் ஏற நிக்கிறேன். ஏக்கா நீ வேற அந்த கதையை கேட்குற. ரெண்டு நாளா சரியான பல்லு வலிக்கா, அதான் பல்லு டாக்டரை பார்க்க ஒரு மேனு வந்தேன். சரி சரி, பார்த்துட்டியா இல்லையா? ஏதோ பல்லு மேல வெள்ளையா தடவி விட்டுருக்காங்கக்கா. இனி வலிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க, பாப்போம். அதுக்கு மீறி வலிச்சா பல்ல புடுங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்கக்கா. இன்னைக்கே பல்ல புடுங்கிடலாம்னு சொன்னாங்கக்கா. நான் துணைக்கு யாரையும் கூட்டிட்டு வரல, மயக்கம் எங்க வந்துச்சுன்னா என்ன பண்றது? அதுதான் நான் பல்ல புடுங்க வேணாம்னு சொல்லிட்டேன்க்கா. ஏண்டி உன் மாமியாக்காரி இழுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானே? சும்மா தானே வீட்டை காத்துக்கிட்டே உட்காந்துட்டு கிடக்கு. ஆமா ஆமா, அதை இழுத்துட்டு வரக்கு நான் தனியாவே வந்துருவேன்க்கா. அதுவும் பல்ல புடுங்கினா ரெண்டு நாளைக்கு திங்க வேற முடியாதாமாங்க்கா. குளிக்காம ஒரு வருஷம் புலாம் கூட இருந்துருவேன்க்கா. திங்காம ஒரு நேரமும் இருக்க முடியாது. அதுவும் சரிதாண்டி, திங்காம எப்படி இருக்குது? எங்கக்கா நீங்க மூணு பேர் தான் வந்தீங்களா? அண்ணன் வரலையா? உங்க அண்ணன் தாண்டி வந்தாரு, இந்த கடைக்கு டீ வாங்க போயிருக்காருடி. ஏக்கா மக வீட்டுல நல்லா மூக்க பிடிக்க கறி விருந்து சாப்பிட்டு வந்திருப்பீல, ஆஹா, வாயை புடுங்க பாக்குறா. இவட்ட மட்டும் வாயை விட்டா ஊரு ஃபுல்லா பரப்பி விட்டுருவா. எங்க அக்கா விதவிதமா சமைச்சு போட்டுச்சு, உங்களுக்கு தேவையாக்கா? எக்கா நான் என்னக்கா கேட்டுப்புட்டே உங்க மக இப்படி சண்டைக்கு வருது? உங்க மக வீட்டுல சாப்பிட்டீங்களான்னு கேட்டது ஒரு குறையாக்கா? அக்கா கேக்குறது பெருசு இல்லக்கா, நீங்க கேக்குற விதம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆத்தாடி ஆத்தா, உங்ககிட்ட நான் பேச முடியாதுங்கடி.
வாமா வனசா, என்னம்மா இந்த பக்கம்?
இந்தா ஒரு வேலையா வந்தனே, அதான் அக்காவையும் தங்கச்சிங்களையும் பார்த்தனா அதான் இங்க வந்து நின்றேன்.
வந்து சொல்லிருக்கலாம்லம்மா, உனக்கும் ஒரு டீயை வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. சரி இந்த குடி, நான் அப்புறமேல் சாப்பிட்டுக்கிறேன். குடிமா டீய.
இல்லனே இல்லனே, நீங்களே குடிங்கண்ணே. நானே பல்லு வெளியில வந்திருக்கேன், டீயை வேற குடுக்குறீங்க. ஆத்தாடி, பாத்தீங்களாங்க, உங்க அம்மா தான் இப்படி டம்முன்னு கதவை சாத்துறாங்க.
அதை விடு பொன்னி, நீ சாப்பிடு. மாமா கையால ஊட்டி விடுறேன், இன்னும் டேஸ்டா இருக்கும்.
ஏங்க நீங்க முத சாப்பிடுங்கங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். எனக்கும் இப்படிலாம் இருக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா எங்க இவர் நைட்டு பத்து மணிக்கு தான் வராரு. என்ன பண்றது, அனுபவிக்கிறவங்க தான் அனுபவிக்க முடியும்.
பொன்னி, கறி குழம்பு நாக்கு இழுக்குதுடி, அவ்வளோ ஒரு டேஸ்ட். பரவாயில்ல, உங்க அப்பா அம்மா நல்லா சமைக்க கத்து கொடுத்துருக்காங்க.
இது கூட எங்க அப்பா அம்மாவை தான் சேருமா? என்னைய பாராட்ட மாட்டீங்களா?
சரி சரி, உங்க அப்பா அம்மா போயிட்டாங்களான்னு ஃபோன் பண்ணி கேட்டியா?
இல்லைங்க, ஒரு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணேன், பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன்னு சொன்னாங்க. இனி யாரும் போயிருப்பாங்க, நான் தான் ஃபோன் பண்ணல.
ஃபோன் பண்ணி அப்பப்ப பேசு பொன்னி, அவங்களும் உன்னையவே நினைச்சிட்டு இருக்காங்க.
என்னைக்காச்சும் நம்ம வீட்டுக்காரர் நம்ம அப்பா அம்மாவை பத்தி கேட்டிருக்காரா? பொன்னி உண்மையிலே கொடுத்து வச்சவ. நம்ம கொழுந்தனார் அவங்க மாமியார் மாமனாருக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க. எனக்கும் தான் இருக்காரே, நல்லா இருக்கட்டும். நம்ம தான் அப்படி இருக்கோம்னா எல்லாத்துக்கும் அப்படி நினைக்கக்கூடாது. அடியே, என்னடி நடக்குதுங்க? உன் புருஷனுக்கு சரிக்கு சம்மா உட்காந்து தின்னுட்டு இருக்க. இல்லத்த, நான் சாப்பிடலத்த, அவருக்கு தாங்க இட்லி வச்சு கொண்டு வந்தேன். அவர் தான் த உட்காரு பொண்ணி, நானே ஊட்டி விடுறேன் சாப்பிடு பொண்ணி சொன்னாரு. ஆமா, இவங்க பச்சை நொட்டி இவளுக்கு ஊட்டி விடுறாங்களாம். ஏன் உனக்கு கையில எடுத்து திங்க? ஊட்டி விட்டாதான் தொண்டைக்குள்ள இறங்குமோ? அத்தை இல்லத்த, நான் வேணான்னு தாங்க சொன்னேன், அவர் தாங்க ஊட்டி விட்டாரு.
அம்மா, இப்ப என்ன நடந்துச்சுன்னு இப்படி கத்திட்டு இருக்க? நான் என் பொண்டாட்டிக்கு தானே ஊட்டி விட்டேன், வேற எவளுக்காச்சா ஊட்டி விட்டேன்?
அட நல்லாவில பேசுறீங்க. நீ இடம் கொடுக்க இடம் கொடுக்க தான் அவ ஏறி மேய்ஞ்சிட்டு இருக்கா. நடக்கட்டும் நடக்கட்டும், என்னதான் நடக்குதுன்னு நானும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கு. இவங்களுக்கு ஊட்டி விட்டாதான் தொண்டையில இறங்குமா. உங்களை மாதிரி புருஷ மண்டாட்டி இந்த ஊர் உலகத்துல பார்த்ததே இல்லடா. அத்தை, இப்ப என்ன நடந்துச்சுன்னு பொண்ணு இப்படி திட்டிட்டு இருக்கீங்க? ஏமா உனக்கு தெரியலையா? நீ இவ்வளவு நேரம் உட்காந்து வேடிக்கை தானமா பார்த்துட்டு இருக்க. அவனுக்கு சரிக்கு சம கட்டில் மேல ஏறி உட்காந்துருக்கா, அதுவே திமிரு. இதுல வேற அவங்களுக்கு ஊட்டி விட்டாதான் தொண்டையில இறங்குமா பாத்தீல? அத்தை, அவங்க ரெண்டு பேரும் புருஷ மண்டாட்டி ஊட்டி விடுறாங்க, இதுல என்னங்க இருக்கு? நீ கம்முனு இருமா. நீ என்னைக்காச்சும் உன் புருஷங்கிட்ட இப்படி நடந்திருக்கியா? பாத்தீல அவளுக்கு திமிர?
அவர் எங்க வீட்டில் இருக்காருன்னு அப்படி நடந்துக்கிறதுக்கு. நைட்டு மட்டும்தான் வீட்டில் இருக்காரு. அதுவும் எதுக்கு இருக்காருன்னே தெரியல. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கட்டில விட்டு எந்திரிக்கிறியா இல்லையா? அத்தை, கட்டில் மேலெல்லாம் உட்கார்ந்து ஆசையே இல்லத்த. அவர் சொன்னனால தான் உட்கார்ந்தேன்.
அம்மா இப்படியே அவளை திட்டிக்கிட்டே இருந்தீன்னா அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது பாத்துக்க.
என்னடா பெத்த தாயை எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா? எல்லாம் இவ இருக்க தைரியமோ? இவ பேச சொல்லி நீயும் பேசுற, பேசு. என் பையன் இதுக்கு முன்னாடி நீ எதிர்த்து கூட பேசுறது கிடையாதுடி. என்னைக்கு நீ இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சு அன்னைக்குல இருந்து என் பையன் நீ விட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு போறான். எல்லாத்துக்குமே நீ தான் காரணம்.
அம்மா தேவையில்லாம பேசாதம்மா, அப்புறம் தனி கொடுத்துன்னு போயிருவேன் பாத்துக்க.
ஓ, இவங்க தனி கொடுத்தன போப் போறாங்களோ? எங்க போய் தான் பாருங்களேன், நாத்தம் தெரிஞ்சிரும். வெளியே போய் வீட்டு வாடகை தனி செலவு எல்லாம் பண்ணி பாருங்க, கண்ணு மொழி பிதுங்கிரும். அப்புறம் தானா தேடி இந்த வீட்டுக்கு தான் வருவீங்க. இவங்க தனி கொடுத்தன போப் போறாங்களாம்.
அம்மா ரொம்ப பேசாத, அப்புறம் போயிட்டேன்னா வரமாட்டேன் பாத்துக்க.
ஏய் போடா போ, என்னமோ பேசுறியான். இவ இருந்தாதான் சோறு திங்கிற மாதிரி. ஏதோ நாங்க குடுக்கறத வச்சு நீங்களும் பொழப்ப ஓட்டிட்டு திரியுறீங்க. வெளியே போனா அப்புறம் சோத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டியதான் பாத்துக்க. அத்தை பார்த்து பேசுங்க அத்தை, அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுறீங்க. எல்லாத்துக்குமே நீ தாண்டி காரணம். தனி கொடுத்துட்டு போறதே அவன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி வச்சிருப்ப போல. இப்போ அவன் லைட்டா கேப் கிடைக்கும் ஆட்டம் கட்டுறியான். எல்லாம் உங்க ஆத்தாக்காரி தான் சொல்லியிருப்பா தனி கொடுத்துட்டு போக சொல்லி. அத்தை தேவையில்லாம அம்மாவெல்லாம் இழுக்காதீங்க. அம்மாலாம் அப்படி சொல்ல கூட மாட்டாங்க அத்தை. நீங்களா எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு தெரியாதீங்க. பாத்தீங்களடா உன் பொண்டாட்டிக்கு வாய் கொழுப்பு எப்படி இருக்குன்னு? நானா சொல்லிக்கிட்டு திரியறேனா? நீங்களா எதுவுமே பேசுற பாரு, நானா பைத்தியம் மாதிரி சொல்லிக்கிட்டு திரியறேன். என்னை கொஞ்ச நாள்ல பைத்தியமாக்கிடுவீங்கடா. அப்புறம் நான் தான் ஊருக்குள்ள பைத்தியமா சுத்தணும்.
அம்மா இப்பயே நீ பாதி பைத்தியம் ஆயிட்டமா, தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்க. இப்போ நீ பேசுறதுனாலதான் தேவையில்லாத பிரச்சனை வருதுமா, பாத்துக்க, வார்த்தையை அளந்து பேசு.
வரட்டும்டா, இன்னைக்கு பெரியவன் வரட்டும், ஒரு முடிவு கட்டுவோம்.
நான் இங்க நின்னுட்டே இருந்தேன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும். நான் ஃபர்ஸ்ட் கிளம்புறேன். பொன்னி நீயும் வந்துரு, இல்லைன்னா உன்னையும் திட்டியே கொன்றுவாங்க. அடியே உன் கூட உட்காந்துட்டு பாப்கார்ன் சாப்பிட்டு படம் பார்த்துட்டு எவ்வளோ சுகமா இருக்கு.
ஏங்க நீங்க எப்பயுமே என் கூடவே இருந்தா நல்லா இருக்கும். காலையிலேருந்து நைட்டு வரையும் மட்டும்தான் இருக்கீங்க.
காலையில இருந்து நைட்டு வரை இருந்தாலும் டெய்லி உன் கூட தானே இருக்கேன். ஒரு நாளாச்சும் எங்க வீட்டுல இருந்திருக்கனா?
அப்ப இது உங்க வீடு இல்லைங்கிறீங்க, அதுதான் உங்க வீடு. அப்ப அவ தான் உங்க பொண்டாட்டி, நான் உங்க பொண்டாட்டி கிடையாது.
ஐயோ எங்கிட்டு சுத்தி வந்தாலும் இதை தாண்டி இருக்கிற. நான் என்ன சொல்றேன், எங்க வீடுனா நான் உன்னையும் அங்க கூட்டிட்டு போயிருவேன்னு சொல்றேன்ல.
அதுக்காக தாங்க நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எப்படா என்னை கூட்டிட்டு போவீங்கன்னு இருக்கு. அதுக்கு முதல்ல அவளை வீட்டை விட்டு அனுப்பணும், அப்புறம் தான் நான் வருவேன். அவ இருக்கும்போது நான் வரவே மாட்டேன்.
டெய்லி இதைத்தாம்மா சொல்ற. அவ போயிருவா போயிருவா சீக்கிரமா போயிருவா.
சரி என்னங்க சவுண்டு, டக்குன்னு போன் எடுங்கங்க. யாரு உங்க ஆத்தாவா? என்னடா இன்னும் போன அடிக்கலையேன்னு பார்த்தேன். இன்னைக்கு என்னத்த கலவரத்தை கொண்டு வந்து வச்சிருக்கு.
அம்மா
மாடு மேன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. அம்மாவா அம்மா. டேய் என்னடா வேலை பார்த்துட்டு இருக்கியா?
ஆமாமா, ரொம்ப பிஸியா இருக்கேம்மா.
சரிப்பா சரிப்பா, நீ வேலையை பாரு. அம்மா சும்மா தான் கூப்பிட்டேன். வீட்டில் இளையவன் அம்மா எதிர்த்து எதிர்த்து பேசுறியாம்பா, நீ தான் வந்து ஏதாச்சும் கேட்கணும் பார்த்துக்க. அவங்க வீட்டை விட்டு தனி கொடுத்துட்டு போக போறாங்களாம், நீ தான் வந்து என்னன்னு கேட்கணும்டா.
போனா போயிட்டு போறாங்கம்மா, விடுமா, அதான் நான் இருக்கேன்லம்மா.
எனக்கு தெரியும்டா மவனே, நீ எப்பயுமே என் கூடவே தான் இருப்பேன்னு. நீயே வந்து இதுக்கு என்ன தீர்வோ நைட்டு வந்து சொல்லிடு. நான்லாம் பேசினா ஏறி மேயிறாங்க பொண்டாட்டியும் புருஷனும். என்ன பண்றது, இந்த கிழவிய ஒருத்தனும் மதிக்க மாட்றாங்க.
விடுமா, அதான் நான் இருக்கேன்லம்மா.
நீயும் உன் பொண்டாட்டியும் தான்டா ஆறுதலா இருக்கீங்க. சீக்கிரமா வந்துடுடா, இல்லைன்னா நீ அடிச்சு கொண்டாலும் கொன்றுவாங்க.
மா, அதான் என் பொண்டாட்டி கோமதி இருக்காளம்மா. ஐயோ செத்தம் போ இன்னைக்கு. மா சும்மா சொன்னேம்மா மாமா, என் பொண்டாட்டி நீந்தாம்மா.
முத போன வைங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு. டேய் டேய் மூத்தவனே, லைன்ல இருக்கியா இல்லையாடா?
மா சொல்லுமா, இருக்கேம்மா.
சரிடா, நீயே உனக்கு வேலை ரொம்ப இருக்கும்டா, பாரு பாரு. நைட்டு வந்து பேசிப்போம். சரி போன வை.
ஏம்மா மூஞ்சி செவக்குது?
ஆ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அதான் இப்படி செவக்குது. என்ன ஒரு திமிரு இருந்தா அவளை பொண்டாட்டின்னு சொல்லுவீங்க, மனசுல இருக்கிறது தானே வெளியே வரும். உங்களையெல்லாம் நம்பி இருக்கிறதுக்கு நான் எங்கேயாச்சும் போய் தொலைஞ்சிடலாம் போல.
மா கூல்மா கூல். மாமா சும்மா சொன்னேன் அம்மாட்ட.
இங்க பாருங்க, இப்ப சொல்றேன், உங்க பொண்டாட்டி மட்டும் வெளியேறக்கூடாது, உங்க அம்மாவும் சேர்த்து வெளியேற்றிடணும் பாத்துக்கோங்க.
ஹம் சொல்லிட்டீல, செஞ்சுருவோம்.